தொலைந்து போன பாசம் அப்படின்ற ஒரு கதை. அது வந்து என்னன்னாக்கா, முரளி என்ன பண்றாரு, ஆபீஸ்லேருந்து வராரு, வேலையிலேருந்து வராரு. வந்ததும் அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, என்ன கையில என்ன கொண்டு இந்தா இன்னைக்கு எனக்கு போனஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, வெங்காய போனஸ், அது என்ன பணம் 50,000 வாங்குறீங்க, வெறும் 15,000 தானே, இதை கொண்டு வரதுக்கு பெரிய இதுவா அப்படியே அலட்டிக்கிறீங்க அப்படின்னும். சரின்னு சொல்லிட்டு அந்த 15,000 அவங்க கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கையில வந்து முறுக்கும் பலகாரமும் கொண்டு வந்திருப்பாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பசங்க எங்க காணாமே அப்படின்றாரு. இல்ல இல்ல, நீங்க என்ன வாங்கிட்டு வந்து, நான் பசங்களுக்கு நான் முறுக்கும் பலகாரமும் கொண்டு வந்திருக்கேன் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரி கொடுத்துட்டு அவன் என்ன பண்றாரு, திடீர்னு கையை பார்க்கும்போது ஒரு ஏதோ ஒளிச்சு வச்சிருக்கா மாதிரி இருக்கும். என்ன ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே இல்ல இல்ல, அம்மாக்காக நான் வந்து இது போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், இல்ல பொக்கடா வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்றா, உடனே இவன் என்ன பண்றா, வெடுக்குன்னு புடிங்கிறா. புடிங்கிட்டு நாங்கெல்லாம் கொடுக்க மாட்டோமா, நீங்க தான் குடிப்பீங்களா, அப்படியே அம்மா பெரிய அம்மா உங்களுக்கு, எப்ப பார்த்தாலும் அம்மா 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 என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றா, இது பண்ணிட்டு அந்த பொட்டலத்தை புடிங்கிட்டு வீட்டுக்கு உள்ள போய் பீரோல பணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்க அந்த பல ஒரு டப்பா திறந்து அதை எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சிடறான். இவனால ஒண்ணுமே பேச முடியல. என்னடா பண்றதுன்னு வச்சுட்டு இவன் கம்முன்னு வந்துடுறான். வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இப்படியே போயிடுது. அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க, பிரியா வா இங்க அப்படின்னு. அவ பாட்டிக்கிட்ட கொஞ்சிட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு அழகா இருக்கா அந்த பொண்ணு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, மீனா வா அப்படின்னு. என்னம்மான்னு கேட்டா சாப்பிட்றதுக்கு வா அப்படின்றாங்க. இருமா அதை கொஞ்ச நேரத்துல வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது, சீக்கிரம் வா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, வருது. அப்படியே தம்பியும் கூட்டிட்டு வாடி அப்படின்றாங்க. சரி தம்பியும் கூட்டிட்டு வராங்க. தம்பியும் வரான். அதுக்கப்புறம் என்ன சாப்பாடு போடுறாங்க. கொஞ்சோண்டு சாதம் போட்டு கொஞ்சமா குழம்பு ஊத்தி அந்த பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இந்த பையன் மட்டும் சாப்பாடு நல்லா போட்டு சாப்பிட்றா சாப்பிட்றா, நீ தாண்டா நாளைக்கு என்ன நீ காப்பாற்ற வேண்டியதே உன் கையில தாண்டா இருக்கு, நீ நல்லா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்றாங்க, நிறைய சாப்பாடுலாம் போட்டெல்லாம் கொடுக்குறாங்க அந்த பையனுக்கு. இப்படியே போயிடுது. ஒரு நாள் என்ன ஆகுதுனாக்கா, அந்த பாட்டி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு திடீர்னு எந்திரிக்கும் போது பார்த்தாக்கா 11 மணி ஆயிடுது. சரி ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கே, என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து அந்த பாத்திரத்தை பார்க்கும்போது ஒரு சாப்பாடுலாம் எதுவுமே இருக்காது. இந்த அம்மா சரின்னு சொல்லி போய் படுத்துடுறாங்க. படுத்துட்டு மணி 2 ஆகுது, ரொம்ப பசிக்குது, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பக்கத்து வீட்டு 2 வீடு தள்ளி இருக்கிற வீட்டுக்கு போய் செல்வின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, இல்லை எனக்கு வந்து உடம்பு வந்து ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் கஞ்சி தண்ணி இருந்தா குடுமா அப்படின்றாங்க. ஓ சரிம்மா, உங்க மூஞ்ச பார்த்தா வாடி இருக்கிற மாதிரி இருக்கு, சாப்பாடு கொண்டு வந்து தட்டுமாமா அப்படி சொல்லி. இல்லம்மா வேணாம் வேணாம், நான் சாப்பிட்டேம்மா, நான் நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சோண்டு தண்ணி குடுமா, கஞ்சி தண்ணி குடுமான்றாங்க. சரி இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நிறைய சாதம் போட்டு கஞ்சி கொண்டு வந்து உப்பு போட்டு கஞ்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
இந்த அப்புறம் சாயந்தரம் என்னாகுது, ஒரு நாள் அவங்க வீட்டுக்காரர் வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. படிச்சுட்டு இருக்கும்போது இவர் சொல்றா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு, அதனால நீங்க வந்து கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி, அவர் என்ன பண்ண, 1 கிலோ கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அவர் என்ன சொல்ற, மதியானம் நான் சாப்பாட்டுக்கு வரலாமா, இன்னைக்கு எனக்கு வேலை இருக்கு, நான் சாயந்தரம் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு போயிடுறாரு. அவர் வேலைக்கு போயிட்டு வராரு. வர நேரத்துக்கு மணி 3 மணி இருக்கும். அப்பதான் அந்த அம்மா என்ன பண்றாங்க, பாட்டிக்கு கொஞ்சோண்டு சாதம் போட்டு அதுல பட்டும் படாம கொஞ்சோண்டு குழம்பு ஊத்தி ரெண்டே ரெண்டு பீஸ் கறியை வச்சு அப்பதான் கூட அப்ப எடுத்துட்டு வருது அந்த பொண்ணு. அப்ப அவங்க பாப்பா என்ன பண்றாரு, வாசல்ல வந்து நிக்கிறாரு. நிக்கும் போது யாருக்குமா சாப்பாடு எடுத்துட்டு போற அப்படின்றாரு. இல்லம்மா நான் வந்து பாட்டிக்கு தான்ப்பா எடுத்துட்டு போறேன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. என்னடா அது, நம்ம வந்து அவ்வளவு தூரம் வந்து நம்ம 1 கிலோ கறி வாங்கி கொடுத்தோம், இவ என்ன இவ்வளோண்டு சாதம் போட்டு இவ்வளோண்டு அதுவும் இந்த நேரத்துல போய் கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றா, அங்கேயே நின்னுறாரு. அப்ப அந்த ஒய்ஃப் மனைவி சொல்றா, என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனா இவன் என்ன பண்ண, எப்ப பார்த்தாலும் அவங்க அம்மா குடும்பத்தை பத்தி எப்ப பார்த்தாலும் ஹஸ்பண்ட் கிட்ட குறை சொல்லிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருக்கனால இவரோட பாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போய் டச்சே இல்லாத அளவுக்கு இருக்கு. அம்மா சாப்பிட்டியான்னு கேட்கிற அளவுக்கு கூட அவன் வந்து அவங்க அம்மா கிட்ட தொடர்பு வச்சுக்கல. ஏன்னாக்கா அவனுக்கு எப்ப பார்த்தா இவன் திட்டிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணத்துல அவன் அப்படியே விட்டுருவான். அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, அவர் வந்து நைட்டு போய் படுக்கிறாரு. படுத்தோன்னா அவருக்கு மனசே ஆறாது. சரி என்னடா அது இவ்வளோ நேரத்துக்கு போய் சாப்பாடு கொடுக்குறா, அதுவும் கொஞ்சோண்டு சோறு, அம்மாவுக்கு வயிறு ரொம்பிச்சா ஒழுங்கா சாப்பிடுறதே கிடையாது பொண்ணுக்கு, நம்ம அம்மாவை கவனிக்கவே இல்லை. சின்ன வயசுல அம்மா நம்மளை எப்படி கவனிச்சாங்க, அப்பா இல்லாத தான் நம்மளை வளர்த்தாங்க, அப்படி இருந்து கூட நேரத்துக்கு நேரத்துக்கு நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. அதே நேரத்துல வந்து நல்லா நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க கூட சாப்பிடவே மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை சொல்லி எனக்கு இல்லப்பா உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம கிட்ட தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், வருத்தப்படுறான். வருத்தப்பட்டுட்டு அப்புறம் மறுநாள் காலையில அவனால தூங்கவே முடியல. அன்னைக்கு தூங்கவே முடியாம புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கிறான். அப்புறம் சரி சொல்லிட்டு காலையில ஆயிடுது. அப்புறம் அவங்க அம்மாட்ட போய் சொல்றான், அம்மா நீ எப்படிமா இருக்க? நான் நல்லா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல நீங்க ரொம்ப சாப்பாடுலாம் ரொம்ப சாப்பிடுறதே கிடையாது, கண்ட கண்ட நேரத்துல அவ சாப்பாடு கொடுக்குறா, எனக்கு நல்லா புரியுதுமா, அதனால நீ என்ன பண்ணி இனிமேல் சாப்பாடுக்காக நீ கஷ்டப்படாத, கையில கொஞ்சம் காசு கொடுத்து நீ வச்சுக்கோமா, நீ இந்த உனக்கு எப்ப பசிக்குதோ அப்ப நீ ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லடா எனக்கு நீ வந்து விசாரிச்ச பாரு, இதுவே எனக்கு வந்து ரொம்ப அன்பாவும் பாசமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்றாங்க, சரி தொலைந்து போன அந்த பாசம் மறுபடியும் நம்ம மகனோட நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இந்த கதையோட கதை. ஆனா இது என்ன, இந்த சமுதாயத்துல பார்க்கும்போது இன்னைக்கு வந்து எல்லா பெண்களுமே வந்து யாருமே இருக்கக்கூடாது, தான் மட்டும் தானும் தான் புருஷன் மட்டும் தான் வாழணுன்ற ஒரு மனநிலை, எல்லாரையும் நான் சொல்ல, சில பெண்கள் இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுது. அப்புறம் நாத்தனாரு மாமியார் யாருமே இருக்கக்கூடாது. ஆனா புருஷன் என்ன பண்ணணும்னா அழகு இருக்கணும், வசதி இருக்கணும், அறிவு இருக்கணும், நல்லா அழகாவும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பெண்ணை தான் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ஆண் தான் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இன்னைக்கு இருக்கிற 2 கிட்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனா 90 கிட்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம அம்மா அப்பா சொல்றவங்க நல்லதுதான் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில நம்மளாம் வாழ்ந்தோம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற பசங்க சொத்து, அழகு, பதவி இதை தான் வந்து பார்க்குறாங்க தவிர நல்லா வசதியா வாழணும், எப்படியாவது பணம் கிடைச்சா சரி, புருஷன் எப்படி கஷ்டப்பட்டா நம்மளுக்கு கவலை கிடையாது, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான். ஆனா சொந்தங்களும் யாரும் இருக்கக்கூடாது, யாரும் வரக்கூடாது, யாரும் போகக்கூடாது, தான் மட்டுமே வாழணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு வந்து இருக்கிற மக்கள் சில பேர்கிட்ட இருக்குங்கிறத இந்த கதை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கு.